Friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு மசாலா எல்லாமே ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு வாங்க என்னென்ன மசாலா ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தலாம். ஏன்னா இப்போதான் வீட்டு வீட்டுக்காரும் தம்பி வந்துட்டாங்க. இன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி காய வச்சு அள்ளி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அரைக்கி கொடுத்து விடணும். இங்கே முறுக்கு மாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இங்கே கொழக்கட்டை மாவுக்கு, இடியாப்ப மாவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே எப்படி போடுறேன்னு காமிப்பேன். இங்கே எல்லாம் பச்சரிசி காய வச்சிருக்கேன். இங்கே வந்து இது வந்து நல்லா வந்து இட்லி இட்லி அரிசி சூப்பராக குண்டு குண்டா இருக்கா இட்லி அரிசி ஒரு மூணு கிலோ எல்லாமே அலசி காய வச்சிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன் பாருங்க. இப்போ வந்து இங்கே வந்து நம்ம சிக்கன் மசாலாவும் புளிக்குழம்பு தூள் கோதுமை எல்லாமே காய வச்சாச்சு. இது வந்து நம்ம புளிக்குழம்பு மசாலா குழம்பு தூள் வந்து ரெடி ஆச்சு. குழம்பு மிளகாய் தூள் வந்து இதில் நிறைய ஐட்டம் சுக்கெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு நான் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா எட்டு ஒம்பது ஆர்டர்ஸ் வந்து பெண்டிங்கில் நிற்கிது இந்த புளிக்குழம்பு சிக்கன் மசாலாவும் மெயின். அதுக்காகத்தான் நான் ரெடி பண்ணது. இப்போ வந்து இது வந்து சிக்கன் மசாலாவுக்கு சிக்கன் மசாலாவுக்கு பாருங்க எல்லாமே சேர்த்துக்கு சுக்கு சேர்ப்பு மெயினாக வந்து சிக்கன் மசாலாவுக்கு. அப்புறம் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, நடக்கடலை எல்லாமே சேர்க்கறதுனால சிக்கன் மசாலா சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு ஆறு கிலோ ரெடி பண்ணியிருக்குது. இங்கே கோதுமை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்த அப்புறம் எல்லாமே பேக்கிங் பண்ணணும். நம்ம பேக்கிங் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒரு எட்டு ஆர்டர்ஸ் வந்து வெள்ளிக்கிழமை கொடுத்தவங்களுக்கு பெண்டிங் நிற்கிது. அதனால இன்னைக்கு நம்ம சனி ஞாயிறு எப்பயுமே லீவ் ஆயிடுச்சா, திங்கக்கிழமை இன்னைக்கு போட்டே ஆகணும், கொரியர் போடணும். இப்போ அரைச்சிட்டு வந்ததுமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டு அப்படி பாக்கெட் போட்டு எட்டரைக்கெல்லாம் போய் கொரியர் ஆஃபீஸில் போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணுங்க. நம்ம யோகாஸ் மசாலா சூப்பராக மூவிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபோன் பண்ணி இன்னைக்கு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, அம்மா உங்களுடைய ஹோம்மேட் மசாலா எல்லாமே சூப்பராக இருக்கம்மா, எனக்கு கண்டிப்பாக வேணும் பணம் போட்டு விட்டு அந்த பையன் வந்து என்ன பேசவும் எனக்கு ரொம்ப சந்தோ சந்தோஷமா இருந்துச்சுதாங்க. இதே ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. உங்களுடைய ஆதரவை விட அடுத்து வந்து கருப்பு உளுந்து களி எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். சிக்கன் மசாலா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். எல்லாம் ஆர்டர் பண்ணுங்க. கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துரும். நீங்கள் ஆர்டர் பண்ணணுமே உங்களுக்கு வந்து டீட்டெயில் மெசேஜ் எல்லாமே வந்துடும். ஏன்னா வாட்ஸ்அப்பும் கொடுத்துருவாங்க. இங்கே வந்து வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு, அதுவுமே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க. ரெண்டுலையுமே நான் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.